இந்திய அரசியலமைப்பின் Article நாற்பத்தி ஏழு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பொது சுகாதாரத்தை மேம்படுத்த அரசின் கடமைகளை பற்றி பேசுகிறது. Article நாற்பத்தி ஏழின் படி அரசு சில முக்கியமான பணிகளை செய்ய வேண்டும். மக்களின் ஊட்டச்சத்து குறைபாட்டை சரிசெய்தல், மக்கள் ஆரோக்கியமாக வாழ ஊட்டச்சத்து வாய்ந்த உணவு கிடைக்க வேண்டும். வாழ்வாதாரத்தை உயர்த்துதல், பொருளாதார வசதிகள், குடிநீர், சுத்தம், அடிப்படை வசதிகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். பொது சுகாதாரத்தை மேம்படுத்துதல், அரசு மருத்துவமனைகளில் தடுப்பூசிகள், சுகாதார விழிப்புணர்வு போன்றவற்றை ஊக்குவிக்க வேண்டும். ஆரோக்கியத்துக்கு கேடு தரும் மதுபானங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை மருத்துவ பயனை தவிர தடுக்க முயற்சி செய்ய வேண்டும். உதாரணம், மத்திய அரசின் மிட் டே மீல் ஸ்கீம், பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்குதல். மதுபான தடை நடைமுறைகள் பீகார், குஜராத் மாநிலங்களில் நடைமுறையில் உள்ளது. அனைவருக்கும் இலவச தடுப்பூசி திட்டங்கள் கொண்டு வருவது. அரசு மருத்துவமனைகள் மூலம் இலவச சிகிச்சை கொடுப்பது. இறுதியாக Article நாற்பத்தி ஏழு என்பது ஒரு சமூக நலக் கொள்கையை வலியுறுத்துகிறது. அரசு மக்கள் நலனில், குறிப்பாக உணவு, சுகாதாரம், வாழ்வின் தரம் ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படுத்த கடமைப்பட்டிருக்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.